South east ஏஷியாவில், அதாவது இந்தோனேஷியா பக்கத்தில் ஜாவா, சுமாத்ரா போன்ற பல் தீ பல தீவுகள் இருக்குது. அங்கே மெலனீசியான்ற தீவும் அங்கே இருக்குது. இதை நம்ம நாடுன்னு தான் கருதுகிறோம். இங்கே மனிதர்கள் வசிக்கிறாங்க. நாகரீகம் ஆனால் இன்னும் தோன்றவில்லை. இன்னும் வேட்டையாடி தான் அவங்களுடைய உணவை உட்கொள்கிறார்கள் இல்லையா? அப்போது பொருளாதார அமைப்புனா என்ன? பொருளாதார அமைப்பு என்பது மூன்று துறைகளின் ஒருங்கிணைப்பு: வேளாண் துறை, தொழில்துறை, சேவைத்துறை. அப்போது மெலனீசியா என்ற நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வேளாணும் நட நடைபெறலை, தொழிலும் நடைபெறலை, சேவையும் நடைபெறலை. ஆதலால் மெலனீசியா நம்ம நாடுன்னு கருதுகிறோம், அதை பொருளாதார அமைப்புன்னு கருதுறதில்லை. இதுலேருந்து என்ன புரிய வருது அப்படின்னாக்கா, எல்லா நாடையும் நாம் பொருளாதார அமைப்புன்னு கருத முடியாது. ஆனால் எல்லா பொருளாதார அமைப்பும் நாடுன்னு கருதலாம்.